சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசரின் திருவானைக்கா திருத்தாண்டகம் ஒன்று காண்போம். ஊனாகி உயிராகி அதனுள் நின்ற உணர்வாகி பிறவனைத்தும் நீயாய் நின்றாய். நானேதும் அறியாமே என்னுள் வந்து நல்லனவும் தீயனவும் காட்டா நின்றாய். தேனாரும் கொன்றையணி நின்ற ஊராய் தேனாரும் கொன்றையன நின்றியூராய் திருவானைக்காவில் உரை சிவனே ஞானம் ஆனாய். உன் பார்ப்பா பொற்பாதம் அடையப் பெற்றால் அல்ல கண்டம் கொண்டு அடியேன் என் செய்கேனே. ஊனாகி உயிராகி அதனுள் நின்ற உணர்வாகிப் பிறவனைத்தும் நீயாய் நின்றாய். நானேதும் அறியாமே என்னுள் வந்து நல்லனவும் தீயனவும் காட்டா நின்றாய். தேனாரும் கொன்றையனை நின்றியூராய் திருவானைக்காவில் உரை சிவனே ஞானம் ஆனாய். உன் பொற்பாதம் அடையப் பெற்றால் அல்ல கண்டம் கொண்டு அடியேன் என் செய்கேனே.